வணக்கம், நான் Sutherson Mahesh. Bihar மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இன்னும் 2 மாசத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ அங்க பிரச்சாரங்கள் வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி வசை பாடிட்டு இருக்கிறாங்க. ஆளக்கூடிய என்டிஏ அரசாங்கம் சலுகைகளையும் திட்டங்களையும் தொடர்ந்து அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்திய அலையன்ஸ் மகா கட்பந்தன் அப்படின்ற பெயர்ல போட்டியிடுறாங்க. ஸோ அந்த கூட்டணியில ஆர்ஜேடி, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. ஆர்ஜேடியினுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் சமீபத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. 243 தொகுதியிலையும் ஆர்ஜேடி கட்சி தான் போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க அப்ப காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் சீட்டை அதிகப்படுத்தணும், 50 சீட்டுக்கு மேல 60 சீட் வரைக்கும் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த சீட்டை குறைக்கிறதுக்கு தான் இவர் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல என்டிஏ அவர்களினுடைய seat sharing பத்தி நம்ம ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். Hindustan Times and Zee News, News 18 இவர்களெல்லாம் கொடுத்திருந்த ஒரு லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு, சமீபத்துல தைனிக் ஜாக்ரன் லீடிங்கான ஹிந்தி நியூஸ் பேப்பர் அவர்கள் மகா கட்பந்தன் அலையன்ஸ்ல seat sharing என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. அவங்க ரொம்ப ரீசெண்டா என்டிஏ அலையன்ஸினுடைய seat sharing எப்படி இருக்கும் அப்படின்ற லிஸ்டையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஊடகங்கள் வெளியிட்டிருந்த என்டிஏவினுடைய சீட் ஷேரிங்ல இருந்து இந்த seat sharing ஒரு 2-3 சீட்ஸ் மட்டும்தான் வந்துட்டு வித்தியாசமா நம்ம பார்க்க முடியுது. ஜேடியு அண்ட் பிஜேபி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு 2 சீட் வரைக்கும் கம்மியா போட்டிடுறாங்க. அந்த 2 சீட்டை சிராக் பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி பார்ட்டி அண்ட் HAM இந்த கட்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. தைனிக் ஜாக்ரன் இவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய என்டிஏ அலையன்ஸினுடைய சீட் ஷேரிங்னு பார்த்தோம்னா ஜேடியு 99 இடங்கள்லையும், பிஜேபி 99 இடங்கள்லையும், எல்ஜேபி 23 இடங்கள்லையும், HAM 12 இடங்கள்லையும், RLSP 10 இடங்கள்லையும் போட்டியிடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பீகார் சம்பந்தமான கருத்துக்கணிப்பு முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து நம்முடைய சேனலை நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.